பண்பிலா மிருகம் பிறந்தாலும் பால் கொடுக்கும் கருணை அவள், பசிக்கும் முகம் பார்த்து பழகும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அவள், இருக்கும் பிடிசோறு எனக்கென்ன எண்ணாமல் கொடுக்கும் தெய்வம் அவள், அவள் நேர்மை, அவள் வாய்மை, அவள் தூய்மை, அவள் தான் தாய்மை. தாய்மையை போற்றி. மிக ஒரு அருமையான ஒரு பட்டிமன்றம். ஆதித்யா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய சூழலில் Tamil கலாச்சாரம் வளர்கிறதா தேய்கிறதா? நல்ல தலைப்பு, அருமையான கோவை மக்கள், பிரம்மாண்டமான மேடை, அழகான எங்கள் நடுவர்.
கடைசியாக சொன்னதாம்மா பஞ்சா இருந்துச்சு. நீ இது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும். ஆ.
எதிர்க்க பாருங்க, உட்கார்ந்துட்டு இருக்கோங்களா, இதை பார்க்க முடியுதான்னு பாருங்க.
ம்.
கோண சட்டியா இருந்தானா எனக்கு கொலக்கட்டை வெந்தா போதுன்னு புடிச்சு வச்ச கொலக்கட்டை மாதிரி 3 பேரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
நான் ஏன் தெரியுமா கொலக்கட்டைன்னு சொல்றேன்? எங்க வீட்டுல எல்லாம் நான் கொலக்கட்டை சுட்டுனா ஒரே சைஸ்ல வர்றதே இல்லை, ஒன்னு ஒண்ணு ஒவ்வொரு சைஸ்ல வரும். அதே மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க பேசுறாங்கன்றதுக்காக எங்க நடுவர் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. ரொம்ப வேதனை ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
நடுவர் அவர்களே, உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா?
ம்.
ஒரு 5 விஷயம் உங்ககிட்ட ரொம்ப பிடிக்கும், சொல்றேன் கேளுங்க.
என்ன கிறுக்கா? ம் ம்.
ஒண்ணு உங்களுடைய அழகு, இன்னொன்னு உங்களுடைய அறிவு,
சே, இந்த மாதிரி பேசணுங்க. அடுத்து
மூணாவது உங்களோட ஸ்டைலு, நாலாவது உங்களுடைய பர்சனாலிட்டி, அஞ்சாவது இது எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு கூட வெகுளித்தனமா இன்னும் சொல்லுமா இன்னும் சொல்லுமான்னு கேக்குறீங்க பாருங்களேன்.
ஆ ஆ. ம். ம்.
அந்த வெகுளித்தனம் தான்.
பரவாயில்ல, நீ நகைச்சுவையாக பேச ஆரம்பிச்சிட்டியம்மா. ஆ, விட்ட காலப்போக்கில் நடுவர் ஆகிடுவோம் போலையே. ம்.
நடுவர் அவர்களே, வடை எப்படி சுடுவாங்க?
ம்.
பருப்பை ஊற வச்சு அரைச்சி கையில தட்டி அப்படி எண்ணெயில அழாக்கா விட்டு எடுத்தோம்னா வடை.
சரிம்மா, இது டீ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆதித்யா பார்க்குறப்ப வடை எப்படி சுட வேண்டும் அப்படின்னு அவன் என்ன திடீர்னு கிச்சன் Galatta போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
இல்ல எல்லாமே இருக்கணும்.
ஆமாம்.
பட்டிமன்றம்னா நமக்கு எல்லா இளமே இருக்கணும்.
ம்.
வடை அப்படிதான் கஷ்டப்பட்டு சுடுவாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லாம வாயிலே ஒருத்தர் வடை சுட்டு போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
ம்.
அதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு கலாச்சாரம் என்பது என்ன? காதல், வீரம், பக்தி, விருந்தோம்பல், கொடை, இது எல்லாம் அனைத்தும் ஒன்று சேர்ந்ததுதான் கலாச்சாரம்.
ம்.
அந்த கலாச்சாரம் இன்னைக்கு வளர்ந்து கொண்டுதான் இருக்குது என்பதை யாராலையுமே மறுக்க முடியாது.
ம்.
காதல், அந்த மூஞ்சிங்களெல்லாம் பாத்துறாதீங்க, வராது.
ம்.
அப்படியே திரும்பி இங்க பாருங்களேன்.
ஆ, இங்கே சுத்தமாக வரலையே. ஆ.
நடுவர் அவர்களே, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் என்ன சுத்தி சுத்தி வந்தாரு தெரியுமா?
ம். ம். ஏன் அட்ரஸ் தெரியாமையா? ம்.
என் அழகுல மயங்கி காதலிக்க வந்தாரு.
ம்.
அதாவது அந்த காதலை எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயங்கி தயங்கி என் கிட்ட வந்தாரு பாருங்க.
ம். ம்.
என்னால ஏத்துக்கவே முடியல. எப்படியாவது சொல்லுவாரு சொல்லுவாருன்னு பார்த்தா கடைசி வரை மனுஷன் சொல்லவே இல்லை.
ம்.
ஆனா இன்னைக்கு மக்கள் பாருங்க, இன்னைக்கு இளைஞர்கள் பாருங்க, காதலை எப்படி பண்றாங்க தெரியுமா? எங்க வாட்ஸ்அப்ல காதல் பண்றாங்க.
ம். ம்.
அன்பே நீ ஒரு தயிர், நான் தான் உன்னுடைய உயிர்.
நீ தயிர், நான் தான் உயிர் அப்படின்னா கடைசியில் தொங்கிட்டேன் கயிறு.
அதனால் அவங்க சொன்ன மாதிரி இப்போ இது ஒரு வளர்ச்சி மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எப்படி ஃபேஸ்புக்கிலே பார்க்குறது, வாட்ஸ்அப்பில் பேசுகிறது, Twitter இல் கல்யாணம் பண்ணுறது, Google இல் குழந்தை பெற்றுக்கிறது, எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமா,
ஆ
இதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? காசு பணம் எதுவுமே இல்லாம இன்னைக்கு அவங்களே எல்லாமே முடிச்சுக்கிறாங்க.
ம்
இதை விட ஒரு வளர்ச்சி வேணுமா நம்ம நாட்டுக்கு?
ம் நான் என்னத்தை சொல்ல போகிறேன்?
சொல்லுங்க.
பேசாமல் எந்திரிச்சு நீ பஸ்ஸை பிடிச்சி போகிறது எனக்கு நல்லது. ஆ ஆ
கலாச்சாரம் அடுத்து பார்க்கணும்னா நம்ம வீரத்தை பார்க்கணும்.
ம்
வீரம். ஒரு காலத்துல பெண்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா?
ம்
பெண்களுடைய விளையாட்டு என்று சொன்னாலே பாண்டி விளையாட்டு என்று சொல்வாங்க. பாண்டி விளையாட்டு எப்படி விளையாடுவாங்க?
ம்
கட்டத்தை போட்டு நொண்டி அடிக்க வேண்டும். நொண்டி அடிச்சாலும் கண்களை மூடிக்கொண்டு நான் செய்வது சரியா, நான் செய்வது தவறா, சரியா தவறா என்று நான் முடிவு செய்யக்கூடாது. வெளியில இருக்கிறவங்க முடிவு செய்யணும். அப்படியெல்லாம் சேர்ந்து விளையாட்டை விட இன்று எப்படி இருக்கிறார்கள் எங்களுடைய பெண்கள் என்றால், கோமதி மாரிமுத்து நம்ம தமிழகத்திற்காக தங்க பதக்கத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்களே.
ம்
இதை விட ஒரு வீரம், இதை விட ஒரு கலாச்சார முன்னேற்றம் இல்லையா?
ம் ம் ம்
இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் வேணும். அதாவது கொடை, விருந்தோம்பல், அது எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடு போடணும். இன்னைக்கு ஒரு குடும்பத்தை வந்து எப்படி நடத்தணும்னு ஒரு பெண்ணுக்கு தெரியுது. இது ஒரு கலாச்சார முன்னேற்றம் தான். கடைசியில சொல்லணும்னா விருந்தோம்பல் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு யார் என்று சொன்னால் எங்களுடைய கோவை மக்கள் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? உண்டு உண்டு என்று தேடி பிறகு இல்லை இல்லை என்று ஏமாந்து எங்கே எங்கே என்று கண்மயங்கி இதோ இங்கே இங்கே என்று வெட்டவெளி பொட்டலிலே விட்டெறிந்த ஒரு பந்தோட நிலைமை எப்படி இருக்குமோ, பசியோட வாடிக்கிற அனைத்து மக்களுக்குமே இருக்கிறத கொடுக்க வேண்டும் என்பதற்காக அமுத சுரப்பி என்ற ஒரு அமைப்பை முதல் முதலில் ஆரம்பித்து வைத்தது யார் என்று சொன்னால் எங்களுடைய கோயம்புத்தூர் மக்கள் என்பதை மறுக்க முடியாது. இத்தனை வகையிலே கலாச்சாரம் வளர்ந்து கொண்டுதான் இருக்குது. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், டிக்டாக்கை பத்தி சொன்னாங்க. இன்னைக்கு டிக்டாக் வந்து பல விஷயங்களை எடுத்து சொல்றதுக்காக தான் இன்னைக்கு டிக்டாக் இருக்கு. சிலுக்கு செத்துட்டாங்கன்னு யாருங்க சொன்னது? பல சிலுக்குகள் ஆடிக்கிட்டு இருக்காங்க, எங்க இளைஞர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு வகையான கலாச்சார முன்னேற்றம் தான். ஆக நம் நாடு நல்ல வகையில் தான் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. Tamil கலாச்சாரம் படிப்படியாக முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றது, வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்களும் டிவியில் வாரோம், சினிமாவில் வாரோம் சொல்கிற மாதிரி நாங்களும் ஃபேஸ்புக்கில் வலைதளங்களில் வரோம் அப்படின்னு சொல்கிறதே எங்களுக்கு ஒரு வளர்ச்சி தான். டிக்டாக்கை குறை சொல்லாதீங்க, அதுவே எங்களுக்கு ஒரு வளர்ச்சி. வாழை மரம் கட்டுவோம் கல்யாணத்தில், இன்னைக்கு ஃப்ளெக்ஸ் போர்டு கட்டுறோம், மாறிக்கிச்சா? அச்சய திருதின்னு ஒரு விழா, அது எதுக்காக வந்துச்சுன்னா அச்சய பாத்திரம், மணிமேகலையோட அச்சய பாத்திரத்தை ஏழைகளுக்கு உணவு எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. இல்லாதவங்களுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறக்கா சொன்ன அச்சய பாத்திரத்துக்கும் அச்சய திருதிக்கு ஒரு சொட்டு நகை எடுக்கணும்னு சொன்னதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? யாரோ ஒரு தேர்த்தி விட்டு போயிட்டான், அதனால அச்சய திருதிக்கு நகை எடுக்கணும். இந்த அம்மா போய் 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் சிக்கல்லையும் பஸ்ஸுலையும் அலைஞ்சு திரிஞ்சு 1 கிராம் வாங்கிட்டு வந்துட்டேங்க அப்படின்ச்சு. சரிடி, எங்கடி கழுத்துல இருந்த 5 நகையை?
பத்தியா? 3000 போலி டாக்டர்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் கலாச்சாரத்தினுடைய சீரழிவு. அதனால் கலாச்சாரம் தேய்கிறதான் என்று சொல்லி அவங்க சின்னத்திரை நடிகை ஈரோடை சேர்ந்த கௌரி அவங்களுக்கு உற்சாகமான கரகோஷம் கொடுத்து அவங்கள வரவேறுங்க.
உலகெங்கும் இருக்கும் ஆதித்யா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எனதருமை பேச்சாளர் பெருமக்களுக்கும் நகைச்சுவைக்கெல்லாம் மன்னரான நமது நகைச்சுவையின் முத்து மதுரை முத்து அவர்களுக்கும்,
நான் எதுவும் சொல்லலைங்க, அவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் என்னை சந்தேகத்தோடு பார்க்குறாங்க, இவங்களா சொல்லி இவங்களா பெருமை ஆக்கிக்கிறாங்க.
அரங்கத்தையே அலங்கரிக்க வந்திருக்கும் எனதருமை கொங்கு நாட்டு சொந்தங்களுக்கும் இந்த வீரத்தமிழச்சியின் வீர வணக்கம். நடுவர் அவர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு? இன்றைய சூழலில் Tamil கலாச்சாரம் வளர்கிறதா தேய்கிறதா? அங்க உட்காந்துருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா எங்கேயாவது வளர்ற மாதிரியா தெரியுது. மொத பிள்ளைய பாருங்க, ரொம்ப தேஞ்சு காஞ்ச கருவாடா உட்காந்துருக்கு. ரெண்டாவத பாருங்க, இப்போவோ அப்போவோன்னு தேஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த மூணாவதா ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாத்தீங்களா, மொத்தமா.
அவரெல்லாம் ஏன் உட்காந்துருக்காருன்னு அவருக்கே தெரியாமல் தான் உட்காந்துருக்காரு.
ஆனா நம்ம நடுவர் அப்படி இல்லை. ஏன்னா அவருக்கு,
ஆனால் நீ ஒரு ஆள் தான் மேடே நிறைஞ்சிருக்க.
நடுவர் அவர்களே நீங்க இப்படி எல்லாம் பேசப்படாது.
ம்
ஏன்னு கேட்டாக்கா, என்னை பொண்ணு பார்க்கறதுக்கு எங்க அத்தை வந்தாரு. ஆமா,
அது ஏன் வந்திருக்காருன்னா பொண்ணு பார்க்க வரல, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காரு, அவ்வளோதான்.
அதாவது பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் கல்யாணம் கச்சேரி அப்படின்னா நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எந்த விஷயத்துக்கா இருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆளை அனுப்புவோம். அப்படி இல்லைன்னா நாம நேரடியா போய் பத்திரிக்கை வைப்போம். சொந்த முறைக்கு பதில அந்த இது பார்த்து 501 ரூபா வைக்கிறதா, 101 ரூபா வைக்கிறதா, இல்லை இவனுக்கு 11 ரூபா போதும்னு நினைக்கிறதா அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் அசம்பிளர்னு ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்க. உண்மையாவே நடந்த எங்க குடும்பத்துல நடந்த ஒரு விஷயம். எங்க சித்திக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தேன். எப்ப பார்த்தாலும் எங்க சித்தியை அம்மா அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்டு பழக்கம். வரவன் பூரா ஏதோ குழந்தையோட இருக்கு போல இருக்கு, இந்த பொண்ணு எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி வர மாப்பிள்ளைகள் எல்லாம் தட்டி போயிட்டே இருந்தது. கடைசியில யார் மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்தாங்களோ அவரே எங்க சித்தியை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு எனக்கு சித்தப்பாவா இருக்காரு. இருந்தாலும் குடும்பம் நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. அவங்க குடும்பத்தை விட்டுருவோம். நடுவர் அவர்களே, இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்துல பாத்தீங்கன்னா முதல்ல பொண்ணுக்கு வந்து அலங்காரம் பண்றது வழக்கமான ஒரு விஷயம். நல்லா என்ன மாதிரி சீவி சிங்காரிச்சு நீட்டா பொட்டெல்லாம் வச்சு நெத்தி சுட்டி அதெல்லாம் வச்சு பொண்ணு அலங்கரிச்சு வைப்பாங்க. அது பொண்ணுன்னு நல்லா தெரியும். இன்னைக்கு பார்த்தா வரக்கூடிய அத்தை மாமியில இருந்து வயசான கிழவிங்க முதற்கொண்டு எல்லாம் கிரீம் எல்லாம் போட்டுக்கிட்டு மேக்கப்புன்னு ஒரு விஷயத்த போட்டுட்டு நிக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு தடுமாறி போகுது.
எது மாமியா எது ஒய்ஃபுன்னு தெரியாம.
எது மாமியா எது பொண்ணுன்னு தெரியாம நிறைய கல்யாணங்கள் மாமியார் கழுத்துல கூட தாலி கட்டப்பட்டிருக்கு. நடுவர் அவர்களே,
இது என்ன கொஞ்சம் அநியாயமான ஜோக்கா இருக்கு
ஆமா உங்களுக்கு கூட தெரியும், உங்க கல்யாணத்துல கூட இது மாதிரி நடந்துச்சுன்னு நான் கூட கேள்விப்பட்டேன். உண்மைதானே?
பாத்தியா?
பாரு, என்ன நடுவர்னா சும்மா இல்லை, சூடு சொரணை விட்டாதான் இங்கே வர முடியும். சும்மா நம்ம வாட்டுக்கு வர முடியாது, எல்லாம் வரும். அது வாட்டுக்கு கண்ட கடியே வையும் திட்டுங்க, இருந்தாலும் பொறுமையாக உட்காரணும்.
நடுவர் அவர்களே, உங்களை பார்த்து ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்க இருக்கிற எல்லாருக்கும் கேட்குறேன், தொலைக்காட்சியை பார்க்குற எல்லாருக்கும் நான் கேட்குறேன். உர மருந்து அப்படின்னா யாருக்காவது தெரியுமா? இங்க இருக்க தாய்மார்களுக்கு தெரியுமா? தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இந்த உர மருந்து அப்படின்னா இன்னைக்கு எதுவுமே தெரியறது இல்லை. காரணம், நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களை கொண்டு போய் ஏதாவது சொன்னாங்கன்னா, நீ வாய மூடிட்டு சும்மா இருக்கிறியா, எனக்கு தெரியும், நான் Google இல் சர்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றது. ஆனால் அந்த Google இல் அதை பற்றி எதுவுமே இருக்க போறது இல்லை. ஆனால் நம்ம பாட்டிகளை என்ன பண்ணுறோம், கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு வந்துடுறோம். ஏன்னா அவங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா உர மருந்துன்னா என்னன்னு?
நான் விழுந்ததே எனக்கு தெரியாது, இதில் உர விழுந்த நான் எங்கே போய் பார்க்க போகிறேன்?
நடுவர் அவர்களே, குழந்தைக்கு பிறந்த உடனே 16வது நாள் தலைக்கு தண்ணியை ஊற்றி இந்த உர மருந்து அப்படிங்கிற விஷயத்த தாய்ப்பால்ல இழைச்சு கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு எந்த விதன உடல் உபாதைகள் வராம இருக்கணும், இந்த சளி இது மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கணும்னு சொல்லி அதுக்காக கொடுக்கறது. ஆனா இன்னைக்கு எந்த பெண்களும் தாய்ப்பாலே கொடுக்கறது இல்ல. அரசாங்கம் இதுக்காக தாய்ப்பால் வாரம்னு ஒரு விஷயத்த கொண்டுட்டு வந்து தாய்ப்பால் கொடுங்க கொடுங்கன்னு நாயா பேயா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம பெண்கள் அழகு கெட்டு போயிடும், பியூட்டி is very important அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம Tamil கலாச்சாரத்தில் மருத்துவச்சி அப்படின்னு கிராமத்தில் ஒரு அம்மா இருக்கும். ஆஸ்பத்திரியே பார்த்தது கிடையாது. என்ன வியாதினா அம்மாட்ட தான் சொல்லுவாங்க. அழகாக ஒரு ரொம்ப படிச்சிருக்காது. அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு மூலிகை செடியை வச்சே மருந்து சொல்லு. மயம் ஒரு இருமலாக இருக்குது, சுக்கரைச்சி ஊற்று. ஒரு மாதிரி சளியாக இருக்குது, சுக்கரைச்சி ஊற்று. இன்னைக்கு ஒரு பாட்டி, ஒரு என் மையன் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டு, அப்படியா சுக்கரைச்சி ஊற்று, அதுக்குமா சுக்கரைச்சி ஊற்றுவாங்க. அது மாதிரி அவங்க வந்து ஒரு நூலகம் மாதிரி, லைப்ரரி மாதிரி கிராமத்தில் சுகப்பிரசவம் பண்ணியிருக்காங்க. எதுவுமே படிக்காமல் ஒரு சும்மா ஒரு சேலையை ரவுண்டு கட்டிட்டு பிடிச்சிக்கிட்டு அதில் சுகப்பிரசவம். இன்னைக்கு 80,000 ரூபா. கொள்ளு தாத்தாவுக்கு 16 குழந்தை. என்ன வேலைக்கு போனா நினைக்கிறீங்க, அதே வேலையை இருந்திருக்காரு. ஆனால் இதில் Comedy இல்லை, 16 சுகப்பிரசவம். அதை சொல்கிறேன். ஒத்த குழந்தைக்கு 1 ரூபா செலவழிச்சாங்களா? இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறீங்க 90,000 ரூபா செலவழிக்கிறீங்கன்றதான் வருத்தம். அதான் தெரிகிறது.
நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நித்தோ நித்தோ நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து இழுக்குதையா, பயம் பயம் அப்படின்னு அந்த பாட்டை வந்து நம்ம ரொம்ப ரசிப்போம் நடுவர் அவர்களே.
இப்போ தெரியுதுமா, நீ நித்த நித்த நெல்லூர் சோறு சாப்பிட்டா இப்படித்தான் இருப்போம். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் விட்டு சாப்பிடுங்க.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு இருக்கிற நெல்லிச்சோரை சாப்பிட்டா கண்டிப்பா இப்படித்தான் நாங்க ஆவோம். அதுல வந்து தப்பு.
உலகத்தில் எத்தனை பாட்டு இருக்கு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு. நித்த நித்த நெல்லு சோறு, கருவாட்டு குழம்பு.
நடுவர் அவர்களே, பானை சமையல் அப்படிங்கிறது வந்து மண் பானையில அன்னைக்கு எல்லாரும் சமைச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை திருப்பி அவங்க கிட்ட கொண்டு வர்றதுக்கு எல்லாருக்கும் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஈரோட்ல இருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்குள்ளார எத்தனை மண்பானை சமையல் கடை இருக்குதுன்னு அதுல எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமையான எத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்ருக்கீங்கிறதும் தெரியுது இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்மளோட கலாச்சாரம் எங்க இருந்து இதுல வளர்ந்துகிட்டு இருக்குது நடுவர் அவர்களே?
அந்த மண்பானைட்டே கேட்டாங்க, இந்த வெயிலில் கூட எப்படி நீ சில்லுன்னு இருக்க? 40,000 ரூபாய்க்கு வாங்குகிறோம், 2,000 ரூபாய்க்கு பாத்திரம் வாங்குகிறோம், அவ்வளோ குளிர்ச்சி இல்லை, ஃப்ரிட்ஜில் கூட ரொம்ப நேரம் இருக்க மாட்டேங்குது, நீ எனி டைமும் இந்த வெயில் காலத்தில் எப்படி சில்லுன்னு இருக்க? அதுக்கு மண்பானை சொல்லுது, என் தொடக்கமும் மண்ணு தான், என் முடிவும் மண்ணு தான், அதனால தான் நான் கூலிங்காக இருக்கேன். இது மாதிரி ஒவ்வொரு மனுஷன் நினச்சிட்டான்னா அவன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நான் பெருசாக கொண்டு வரல, பெருசாக கொண்டு போக போகிறல, ஏதோ வாழ்கிறப்ப வாழ்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டான்னா பிரச்சனை இல்லை.
நடுவர் அவர்களே, இறுதியாக ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் நடுவர் அவர்களே. இன்னைக்கு 5 அறிவு இருக்கிற மாடு அம்மான்னு கூப்பிடுது, 6 அறிவு இருக்கிற நம்மளோட குழந்தைங்க கான்வென்ட்ல படிச்சுட்டு மம்மி டாடின்னு கூப்பிடுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆபாச போஸ்டர்கள் எல்லாத்தையும் மாடு கிழிக்குது, 6 அறிவு உள்ள மனுஷன் அதெல்லாத்தையும் ஒட்டிக்கிட்டு வரான். இது ரொம்பவே வெக்கமான ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Tamil கலாச்சாரம் தேய்கிறது தேய்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, இவ்வளவு நேரம் பேசிட்டு நல்ல பாயிண்டை கடைசியில் சொல்கிறாங்க. காட்டுக்குள்ளே மாடு அம்மாண்டுது, வீட்டுக்குள்ளே மனுஷன் மம்மிங்கிறான். அம்மா போட்டு அடிக்குது குழந்தைய. ஏம்மா ஏம்மா குழந்தைய சும்மா இருக்க, வெக்கம் இல்லாமல் பெத்ததாய அம்மாண்டு கூப்பிடுது. அதுக்கு தானே சேர்த்தே விட்டோம். அந்த மாதிரி லெவலுக்கு வந்துட்டோம். இதுவா நம்ம தமிழே இல்லையா, அப்புறம் எப்படி Tamil கலாச்சாரம் இருக்கும்? இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் கண்டிப்பாக நிறைஞ்ச பேச்சாளர் இருப்பாங்க. தாமரை கொடி இன்றைய Tamil சூழலில் கலாச்சாரம் வளர்கிறது என்று பேசுறதுக்காக வர்றாங்க. உங்களுடைய கைதட்டல் கிடையே.